குப்பை மேடாக கழிவுநீர் சூழ்ந்து ஆகாய தாமரை படர்ந்து வற்றிப்போன சிட்லப்பாக்கம் ஏரி திராவிட மாடல் ஆட்சியில் சீரமைக்கப்பட்டு ரம்மியமான சுற்றுலா தலமாகவும் சாதகமான சுற்றுச்சூழலால் பறவைகள் வரும் மினி வேடந்தாங்கலாக மாறி வருகிறது. சிட்லப்பாக்கம் ஏரியின் 2.0 வளர்ச்சி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை தாம்பரம் அருகே உள்ள சிட்லப்பாக்கம் ஏரி சுமார் 102 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். இந்த ஏரியில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைக்கு ஏரியின் தண்ணீரை பயன்படுத்தி வந்தனர். சிட்லப்பாக்கம் பேரூராட்சியாக இருந்தபோது ஏரியின் அருகில் குப்பை கிடங்கு இருந்தது. இதனால் சிட்லப்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்ட பகுதிகளிலிருந்து தினசரி சேகரிக்கப்படும் குப்பை கழிவுகள் ஏரியின் கிடங்கில் கொட்டப்பட்டது. இந்த குப்பை கழிவுகள் அனைத்தும் ஏரி நீரில் கலந்து தண்ணீர் மாசடைந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளிலிருந்து வெளியேறும் கழிவு நீரும் ஏரியில் கலந்து வந்தது. அது மட்டுமின்றி ஏரி பராமரிப்பின்றிருந்ததால் நீர்பிடிப்பு பகுதி முழுவதும் ஆகாய தாமரை செடிகள் படர்ந்து நாளுக்கு நாள் ஆக்கிரமிப்புகள் பெருகியதால் ஏரி 50 ஏக்கருக்கும் குறைவாக சுருங்கியது.
நகரங்கள் வளர வளர நீர்நிலைகள் மேலே இருக்கிற முக்கியத்துவம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது பல வருஷங்களாக. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து ஒரு 20 அடி உயரத்தில் ஒரு குப்பை மேடாக இருந்த இடம். அந்த மாதிரி ஒரு இருந்த இடம் வந்து தொடர்ந்த மக்கள் அழுத்தம், அரசாங்கம் ஒத்துழைத்த காரணத்தால் இன்றைக்கி வந்து ஒரு நன்னீர் ஏரியா மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. தாம்பரத்தின் மெரினான்னு சொல்கிற அளவுக்கு சிட்லப்பாக்கம் ஏரி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதை செய்து கொடுத்த அரசாங்கத்துக்கு மிக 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 நன்றி.
மாசடைந்த சிட்லப்பாக்கம் ஏரி இன்று மனிதர்கள் மட்டுமின்றி பறவைகளும் வர ஏதுவாக எழில் மிகுந்த ஏரியாக காட்சியளிக்கிறது. இந்திய பாண்டோரான், Eurasian good, Asian openbill, little cormorant, சில்லட், மூர்க்கன் என நாளொன்றுக்கு 20க்கும் மேற்பட்ட வகை பறவைகள் வந்து தங்கும் மினி வேடந்தாங்கல் சரணாலயமாக மாறி வருகிறது.
20 வகையான பறவை வருது. கிங்ஃபிஷர் வந்து பல வகையான வெரைட்டிஸில் வருது. அப்புறம் வந்து யூரேஷியன் கூட்டு வருது, ஏஷியன் ஓப்பன் பில் வருது, இந்தியன் பாண்டேரான் வருது, ஸ்டில்ட் வருது. அதே போல் சுற்றி மரங்களும் இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு அந்த மரத்தில் வந்து தான் பறவை உட்காருது. பறவை நான் எடுக்கிற வரைக்கும் அந்த பறவை போகிறது கிடையாது.
மேலும் ஏரியை சுற்றி பாதை அமைக்கப்பட்டு பொதுமக்கள் நடைபயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்ளவும் சிறுவர்கள் விளையாட பூங்கா என மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. கோடை விடுமுறை என்பதால் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் குடும்பத்துடன் வந்து செல்லும் சுற்றுலா தலமாக மாறியுள்ளது சிட்லப்பாக்கம் ஏரி. சுற்றுச்சூழலை பேணும் வகையில் நாட்டு மரங்களை தமிழ்நாடு வனத்துறை ஏரியை சுற்றி நட்டு வைத்து பராமரித்து வருகின்றனர். நீர் மருது, ஏழிலைப்பாலை, சரக்கொன்றை, மகிழமென வைக்கப்பட்டுள்ள மரங்களால் ரம்யமான சூழல் நிலவுவதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாடு அரசு வனத்துறை வந்து இந்த சிட்லப்பாக்கம் ஏரியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 1200க்கு மேற்பட்ட வந்து மரக்கன்றுகள் வந்து நட்டிருக்காங்க. பூங்கொன்றை, மகிழம்பூ, பூவரசு, அது மாதிரி வந்து நிறைய அதாவது இயற்கை மரங்களாக வந்து நட்டிருக்காங்க. அதாவது இது வந்து வெறும் நிழலுக்கு மட்டும் இல்லை, நீர்நிலைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மரங்களாக வந்து இருக்குது. அதனால் இது வந்து இந்த சிட்லப்பாக்கம் ஏரின்றது மற்ற ஏரிகளுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக வந்து கொண்டு வந்திருக்கோம்.
எல்லாரும் வாக்கிங் போகிறதுக்கு, பயிற்சி பண்ணுறதுக்கு எல்லா வசதியும் இங்கே இருக்குது. நல்ல சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை, ரெண்டு பக்கம் மரம், தண்ணி, நிறைய நிறைய ஆக்சிஜன் அதை கொடுக்கக்கூடிய அரச மரம், வேப்ப மரம், பல மாதிரி மூலிகை மரங்கள்லாம் நிறைய இருக்கிறதால இந்த வாக்கிங் பண்ணும்போது உடல் பயிற்சியும் நன்றாக இருக்குது. அதே சமயத்தில் இந்த காற்றோட்டம் உள்ள ஒரு பகுதி வந்து வேறு எங்கேயும் இந்த ஏரியாவில் கிடைக்காது.
திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பின் குப்பை கிடங்கு முழுமையாக அகற்றப்பட்டு 25 கோடி ரூபாய் செலவில் ஏரி சீரமைக்க திட்டமிடப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு சிட்லப்பாக்கம் ஏரி தயாராகி வருகிறது. குப்பை மேடாக இருந்த சிட்லப்பாக்கம் ஏரி பகுதி தற்போது தாம்பரத்தின் மெரீனாவாக காட்சியளிக்கிறது. சிட்லப்பாக்கத்தின் 2.0 வளர்ச்சியை கண்ட அப்பகுதி மக்கள் சீரமைத்த திராவிட மாடல் அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர்.
மினி வேடந்தாங்கல், தாம்பரத்தின் மெரினா என பல்வேறு புது முகங்களை கொண்டு மெருகேறி வருகிறது சிட்லப்பாக்கம் ஏரி. நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் குரலிற்கு ஏற்ப வறண்ட பூமி இன்று நன்னீர் ஏரியாக மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் இந்த சீரிய முயற்சிக்கு நன்றி பாராட்டி வருகின்றனர் இப்பகுதி மக்கள். கலைஞர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராமச்சந்திரனுடன் செய்தியாளர் ரேவதி விமல்ராஜ்.